ஒரு தீய சக்திக்கும் ஒரு நல்ல சக்திகளுக்கும் நடக்கிற ஒரு வாரம் மாதிரி ஒரு யுத்தம், அதுதான் அப்படி ஒரு ஒரு தீமா இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு ஆங்கில வார்த்தையாக அதை யூஸ் பண்ணுவோம், ஏன்னா மற்ற மொழிகளுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்கு.
அகத்தியா அப்படின்னு போட்டீங்க, ஓலைச்சுவடிலாம் வேற இருக்குது. ஜீவாவே நல்ல ஹைட்டு, அதை விட ராசிக்கு என்ன பயங்கர ஹைட்டா இருக்காங்க. அகத்தியர் யார்? அர்ஜுனா?
நீங்க கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்க. பட் இருந்தாலும் படத்துல வந்து அகத்தியா வந்து ஜீவா தான். நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரிஞ்சிடும் அந்த பேருக்கும் இதுக்கும் என்ன காரணம் இருக்கு அப்படிங்கிறது.
ஜீவா சார், சூப்பர் குட்டே கிட்டத்தட்ட 100 படங்களுக்கு மேல பண்ணியிருக்காங்க. அவ்வளவு பெரிய இந்தியாவில ப்ரொடியூசர். இந்த கதையை ஏன் அப்பாட்ட சொல்லாம ஐசரி சார்ட்ட தான் சொல்லணும்னு போனீங்களே, என்ன காரணம்?
எனக்கு அப்போவே அந்த ஸ்டேட்மெண்ட் அவருக்கு ஒன் செகண்ட் கணேஷ் சார் பதில் சொல்லுவார் இதுக்கு.
நான் அவங்க அப்பாவுக்கு இந்த படத்தை போட்டு காமிச்சேன். பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாரு. அப்போ நான் ஒரே வார்த்தை சொன்னேன், சார் நீங்கள் செய்ய வேண்டியதை நான் செஞ்சிருக்கிறேன் சார்ன்னு சொன்னேன். நிச்சயமா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துட்டு போயிட்டாரு.
சார் வந்து இப்போ அப்பா பார்த்துட்டிங்கன்னா இப்போ ரொம்ப செலக்டிவாக தான் படம் பண்ணுறாரு. அதில் ஏற்கனவே 99ல் ஒரு படம் வந்து நான் அப்பாவுக்கு பண்ணுறேன்னா, ஸோ இப்போ அதுக்கப்புறம் 100 ஃபிலிம் என்ன பண்ணுறாருன்னு தெரியல. பட் இப்போ அந்த 99th film ஏற்கனவே நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம். ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸாக அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே இதில் இருக்குது. ஸோ இந்த படம் முடிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்கிரிப்ட் போகிறதா இருந்தது. அதுவும் நல்ல பெரிய பட்ஜெட் படம் தான் சார். சும்மா ஒரு ஜாலிக்கு தான் நான் எப்பயா சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் நான் சொல்லுவேன். இல்லைன்னா வீட்டுக்கு போனால் செம்ம அடி விழும். பட் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு 6 to 8 films வந்து அப்பா கிட்ட பண்ணியிருக்கிறேன். அண்ட் இப்போ ஈலாம் பார்த்துட்டிங்கன்னா பெரிய பட்ஜெட் ஃபிலிம்ஸ் தான் சார். பட் இப்போ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஓடிடி அது இதுன்னு எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிஸ்னஸ் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஆகிறதுனால கொஞ்சம் பார்த்து தான் முடிவு பண்ணுறோம். பட் கணேஷ் சார் பார்த்துட்டிங்கன்னா தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஒரு ஃபிலிமில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்ம ஏதோ கொஞ்சம் நிறைய செலவு பண்ணிட்டா கூட அடுத்த படத்தில் நாங்கள் வந்து கொஞ்சம் அதை கழிச்சு போனாங்க, வேற மாதிரி நாங்கள் இது பண்ணிப்போம். பட் அப்பான்னா திரும்ப நான் வந்து அது வேற வேற கணக்கில் நான் சொல்லணும் அதுக்கு.
சார் வருஷம் வருஷம் பண்ணலாம்னு சொல்லிட்டாரு, அந்த கணக்கெல்லாம் இப்படி எல்லாம் வருமா சார்?
நிச்சயமா சார். இது வந்து இப்போ இது வந்து நாங்கள் பிஸ்னஸாக பண்ணல. இப்போ ஆக்சுவலி பார்த்துட்டிங்கன்னா கணேஷ் சார் வந்து அவருக்கு எவ்வளோ பிஸ்னஸ் இருக்கு, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி நான் எங்ககிட்டயும் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்கு. பட் ஒரு பேஷனாக தான் அது ஒரு விஷயத்த பண்ணுறோம். ஸோ இன்னைக்கு இப்போ பாவிஜய் சார் வந்து அவரோட ட்ரீம்ஸ் வந்து எல்லா விதத்துலையும் வேற ஏதோ ப்ரொடக்ஷன் கிட்ட எடுத்துட்டு போகாம ஒரு நல்ல ஒரு ப்ரொடக்ஷனுக்கு வந்தால் அந்த அவங்களோட அந்த அவரோட ட்ரீம்ஸ் ஃபார்வர்ட் போகும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து கொஞ்சம் புது டைரக்டர்ஸ், அது இல்லாமல் ஒன் ஃபிலிம் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாமே கணேஷ் சார் கிட்ட எடுத்துட்டு வருவேன். அண்ட் அது இல்லாமல் அவங்க கிட்ட நிறைய ஒரு தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த தேட்டர்ஸ் அந்த இது, ஸோ அதனால வருஷம் வருஷம் we'd like to do. And நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி இப்போ கொஞ்சம் வருஷம் வருஷம் படம் பண்ணுறதுனால அதுக்கேற்ற மாதிரி கதைகளும் எங்களுக்கு டைரக்டர்ஸ் எழுதுவாங்க.
Director sir.
சார், இப்போ வெள்ளைக்காரங்க வரும்போது நம்ம ஓலைச்சுவடிகள்லாம் அழிச்சிட்டாங்க, நிறைய அழிச்சுட்டாங்க, நிறைய மறைக்கப்பட்டது. ஸோ அதெல்லாம் காட்டுவீங்களா இல்லை படத்தில் சீன்ஸ்லாம் இருக்கா?
இல்லை இல்லை இருக்கு. தமிழ் அந்த ஓலைச்சுவடிகள் சார்ந்த ஒரு காட்சி வச்சிருக்கோம். அர்ஜுன் சார் வர்ற காட்சியில ஒரு நல்ல ஒரு அழகான காட்சி, நீங்க கண்டிப்பா அதை ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அது படம் பார்த்த எங்க எல்லாருக்குமே இப்போ சார்லேருந்து எல்லாருமே அந்த காட்சியை ரொம்ப விரும்பினாங்க. ஸோ அந்த அர்ஜுன் சாரோட சீன்ல அந்த ஒரு ஓலை சுவடியும் நம்முடைய தொன்மையான தமிழ்ல அவர் பேசுற ஒரு காட்சியும் ஒன்று ஒரு இருக்கு. அது நிச்சயமா அது நல்ல ஒரு பேசப்படுற ஒரு காட்சியா இருக்கும்.
சார் விஜய் சார் வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
படத்தை பார்க்கறப்ப ரெண்டு பீரியடாக மென்ஷன் பண்ணிருக்கீங்க. ஒரு பிரிட்டிஷா இல்லை ஃப்ரெஞ்சு பீரியட் வருமா?
பிரெஞ்சு தான்
அர்ஜுனுக்கும் ஜீவாக்கும் கனெக்ஷன் ஏதாவது இருக்குமா?
இருக்கு இருக்கு. கதையில கனெக்ஷன் இருக்கு, ரெண்டு பேருக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். அது என்னங்கிறத நம்ம ஸ்கிரீன் பிளேவா சொல்லுவோம்.
என்னவா வர்றார் sir character Jeeva?
Jeeva sir வந்து அகத்தியாவா வர்றாரு. அகத்தியானா அதாவது கேரக்டரா சொல்லுவோம்.
Profession
படத்துல வந்து அவர் வந்து ஒரு ஆர்ட் டைரக்ஷன் பண்ற ஒரு ஆர்ட் டைரக்டராக அறிமுகமாகிறாரு. ஸோ அதுல இருந்து அவர் ஆரம்பிக்கிற தொழில இருந்து அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் கிடைக்குது.
okay.
நம்ம பண்ணிட்டு இருக்கிறது சரியா இல்லையா, அப்ப அவர் ஒரு கேட் ஓப்பன் ஆகுது. அதுல இருந்து கதை அப்படி ஆரம்பமாகும். ஆரம்ப புள்ளி அதுதான்.
அவங்க
அவங்க வந்து அவருடைய அவங்க கூடவே படிச்ச ஒரு ஒரு லவ்வர் அந்த மாதிரி ஒரு ஆர்கிடெக்டா இருக்காங்க ராஷிகண்ணா.
டாக்டர் சார், இப்போ நம்ம ஹீரோ வந்து ஒரு விஷயம் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக டேரக்டர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் வந்து கதையாவது போடுவாங்க. ஆனால் அவர் சொல்லிட்டு வருத்தப்பட்டார் வேறு, எனக்கு ஒரு பாட்டு கேட்டோம் கொடுக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் என்னை வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்கன்ட்டு. அது அப்போ சொன்னார் அவங்ககிட்ட.
இல்ல சொன்னார் சொல்லிட்டு சாருக்கே சொன்னார், அந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷன் சாங் பண்ணலாம் சார் அப்படின்னு. இந்த படத்துலயே வந்து 6 பாட்டு வைக்க வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா காட்சிகள் நகர்த்துறதுக்கு சில நேரங்கள் பாட்டு வந்து இப்ப சொன்ன மாதிரி அந்த மூலிகை சாங்ல நிறைய காட்சிகள் நகரும். ஸோ இப்படி ஒரு ஒரு பாட்டுக்குள்ளேயும் காட்சி நகர்றதால தனிப்பட்ட பாட்டு வைக்க முடியல, ஒரு டூயட் சாங் அப்படின்னு போக முடியல. அதனாலதான் தெரியல சார், அவர் ரொம்ப என் மேல ரொம்ப பிரியமா இருப்பா அப்படி Jeeva sir.
Sir Vijay sir, வாழ்த்துக்கள்.
Tamil sir. Sir நன்றி சார்.
எங்கே சார்? சார் ஜெயச்சந்திரன் சார், இந்த வழக்கமாக அந்த பேய் படங்கள் அப்படின்னா ரொம்ப டார்க்காக தான் இருக்கும் படங்கள் சீன்ஸ் எல்லாம்.
நன்றி சார். சார் ஜெயச்சந்திரன் சார்.
பட் இந்த படத்தை பொறுத்தவரையிலும் ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப பிரைட்டாக கலர்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம் சார்? இது
இல்லை, அதுக்கு காரணம் வந்து டிஓபி பதி தான். இந்த படத்துக்காக அவர் ரொம்ப ஒர்க் பண்ணி நல்லா வரணும், எல்லாரையும் ரொம்ப அழகாக காமிக்கணும். ஏற்கனவே எங்கள் ஹீரோயின்லாம் ரொம்ப அழகு தான், அதுக்கு மேலேயும் காமிச்சிருக்காப்புல, ரொம்ப பிரைட்டாக பண்ணியிருக்காப்புல.
இல்லை
இதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு பண்ணியிருந்தாப்புல.
இல்லை, அதுக்காக கேட்கல சார். இப்போ டார்க்காக எடுக்கிறாங்கன்னாக்கா அந்த பயம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
இல்ல இல்ல அந்த மாதிரி காட்சிகளுக்கு அப்படிதான் இருக்கும்.
அந்த மாதிரி காட்சிகள் அப்படி.
இருக்கு இருக்கு இருக்கு. அந்த மாதிரி அதாவது இப்போ அந்த ஆவி சம்பந்தப்பட்ட காட்சிகள்லாம் வந்து அப்படிதான் இருக்கும். நம்ம மேக்ஸிமம் ட்ரெய்லர் அந்த ஷாட் ரொம்ப இருட்டா இருக்கும்னு போடல.
ஆமாம்.
பட் நீங்க படமா பார்க்கும்போது அந்த காட்சிகளுக்கான லைட்டிங்கோ அது அந்த மாதிரி தான் இருக்கும்.
சார். அப்புறம் ஜீவா சொல்லுங்க சார்.
சார் அது நான் நீங்கள் கேட்டிங்களா நல்லா பிரைட்டாக இருக்கணும்னு, கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் பயப்படாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் PG-13 film sir.
சரி, ஓ very good, super sir.
டார்க்காக பண்ணிட்டா அப்புறம் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, அப்புறம் நீங்கள் மட்டும்தான் வருவீங்க படத்துக்கு.
அப்புறம் ஜீவா சார், அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு கேள்வி.
ஆமாம் சார், நல்லா அவர் தான் ரொம்ப நேரமாக ராசி மேம் கேட்குறாங்க, யார் கேள்வி கேட்குறாங்கன்னே தெரியல.
நீங்க வந்து
ஸோ அதனால்
அப்புறம் சார், இந்த உங்க படத்துல வந்து 100வது படமா வந்து விஜய் தான் நடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்க.
இது நான் சொல்லிட்டேன்னா, இதுதான் சொல்லிட்டேன்னா இப்போ இதுதான் ஹெட்லைன்ஸாக இருக்கும்.
இல்ல இல்ல, அது சொல்லியிருந்தீங்க.
வேணாம் தலைவா.
ஏன்னா 100வது படம் என்ன எடுக்கிறாங்கன்னு தெரியல அப்பான்னு சொல்லிட்டு இப்ப சொன்னீங்க.
தெரில சார், தெரில சார். அதான் கொஞ்சம் மும்முரமாக கதைகள்லாம் கேட்டு.
ஏன்னா அவர் வந்து கடைசி படம் அறிவிச்சிட்டாரு, அதனால தான் கேட்டேன்.
அப்படியா சார்? தெரியல சார், நான் எனக்கு இதுதான் நியூஸு. பட் ஏதாவது மிரக்கல் நடந்தாலும் நடக்கும்னு நினைக்கிறேன்.
Director sir, hello director sir, இந்த படத்தோட மூளை வந்து திருமூலர்லேருந்து எடுத்தீங்களா? ஒன்று, சித்த வைத்தியத்தை எந்த விதத்தில் கொண்டு வர்றீங்க சார்?
சார் அது கதை, அது ஒரு அந்த கதையோட லைன்ல இருக்கும் அது. இப்போ அதை நம்ம அதை பதிலாக சொன்னோம்னு வைங்களேன், அப்போ உங்களுக்கு படம் ஃபர்ஸ்ட் 27ஆம் தேதி பார்க்கும்போது அதோடைய சுவாரஸ்யம் லைனா சொன்னா இது ஒண்ணே ஒண்ணுதான் சார், நம்மளுடைய மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பாட்டு தான் சார்.
இல்ல
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், இவ்வளவுதான் சார் இதனுடைய ஒன்லைனு.
சார், ஒரு அந்த நீங்க கேட்கறது புரியுது. உங்களுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவ் 27 ஈவினிங் காமிச்சிடணும்.
சார் ஜீவா சார், நீங்க ஒரு ப்ரொடியூசரோட பையங்கிறதுனாலதான் அடுத்த படம் நான் காசு இல்லாம கூட பண்ணுவேன் அப்படின்னு சாருக்காக சொன்னீங்களா? செலவு ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா உங்க நண்பர்களும் நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க, உங்க சேம் செட் எல்லாரும் அப்படி ஒத்துப்பாங்களா? இல்லை உங்க பெருந்தன்மையான குணமா?
இல்லை சார், இது வந்து எங்கள் அப்பா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. சாதாரணமாக இப்போ ஏதாவது இப்போ பாருங்களேன், இப்போ இந்த மாதிரி நான் ஏதாவது சம்பளமே கேட்டேன்னு வச்சுங்களேன், சார் எனக்கு இவ்வளோ கோடி கொடுங்க அவ்வளோ கோடி கொடுங்கன்னா ஸ்ட்ரைட்டாக எங்கள் அப்பா சாருக்கு ஃபோன் பண்ணிவிடு, அதெல்லாம் அவங்க அவ்வளோ கொடுக்காதீங்கன்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் படத்தில் செலவு பண்ணுங்க, நல்ல புது டைரக்டரை போடுங்க, அண்ட் ப்ராடக்ட்டுக்கு வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. அப்புறம் அது வந்து நல்ல பிஸ்னஸ் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த படத்தில் திரும்ப அதே இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் வந்து இன்னும் நல்ல பிரம்மாண்டமான படம் ஆயிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவார். அதுதான் அப்பாவோட சீக்ரெட்டு. அதனால தான் நிறைய ஃபிலிம்ஸ் எடுக்க முடிஞ்சுது.
சார் ப்ரொடியூசர் சார், இந்த படத்துக்கு அப்பாற்பட்ட கேள்வி, ஆனா நீங்க சம்பந்தப்பட்ட கேள்வி. இன்னைக்கு வந்து டிராகன் சொல்லி அவ்வளவு பெரிய ஜெயிச்சிருக்கிறாப்புல உங்க ஹீரோ, அதாவது உங்க டைரக்டர், அவருக்கு ஏஜிஎஸ் 2 படம் அவரை யூஸ் பண்ணிடுச்சு. நீங்க தான் அவருக்கு வாய்ப்பு பெருசா கொடுத்தது டைரக்டரா. அவரை ஹீரோவா டைரக்டரா ஒரு முயற்சி நடந்ததா கேள்விப்பட்டோம், அது நடக்குதா?
நடந்துட்டு இருக்கு.
Sir Vijay sir.
Sir
ஃபர்ஸ்ட் பாடலாசிரியராக இருந்தீங்க, அப்புறம் நடிகரானீங்க, இப்போ இருந்துட்டு இருக்கீங்க.
இந்த காங்கிரஸே இருந்துட்டு இருக்கீங்க. ஆமா ஆமா ஆமா, இருந்தீங்கன்னா அது பாஸ்ட் டென்ஸ்.
நிக்கில் நான் பேசணும்ல, வந்துட்டார் இல்ல. பாடலாசிரியர் இருந்துட்டு இருக்கீங்க, இயக்குனராக வந்துட்டீங்க, நடிகராகவும் இருந்தீங்க. அடுத்து ப்ரொடியூசராக எப்போ வர போறீங்க?
இது ஸ்ட்ராபெரி என்னோட படம் தான், நான் ப்ரொடியூஸ் பண்ண படம் தான்.
ஸ்டாப்.
பட் இதுக்கப்புறம் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேன், ஒன்லி டைரக்ஷன் படம் அந்த மாதிரி தான்.
சித்த மருத்துவம் இப்போ வந்து கொரோனா டைம்ல தான் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது. ஸோ கேன்சர் கூட அதுல இருந்து மருந்துகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்
இது முற்றிலும் வந்து ஆங்கிலேயர் அந்த டைம்ல தான் அந்த இது அழிக்கப்பட்டதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை சார், நம்ம அவங்க யாரும் நம்மளை அழிக்கவே இல்லை சார். அழிக்க வந்தவங்கள்ட்ட நம்ம தான் பறி கொடுத்தோம். ஸோ அவன் வந்து நான் அந்நியர்கள் வந்து அழிச்சாங்கிறது அது கதை கிடையாது. ஒரு என்ன சொல்றது, ஒரு காலகட்டங்கள்ல வந்து சில கண்டுபிடிப்புகள் நம்ம வந்து புறக்கணிச்சாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்களுடைய அறிவையும் நம்ம கண்டுபிடிச்ச விஷயங்களையும் வந்து இங்க இருட்டடிப்பு செய்யப்பட்டது. அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை நான் படிக்கும் போதுதான் அடடா இப்படி ஒரு விஷயத்த நம்ம ஆளுங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்களா, இது உலகத்துக்கு தெரியாம போயிடுச்சே, ஆனா வந்து யாரோ கண்டுபிடிச்சதா எங்கெங்கயோ பேசி பெரிய பெரிய பாராட்டுகளும் விருதுகளும் வாங்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு ஒரு எண்ணம் ஏற்பட்ட போது அதை தான் ஒரு தீப்பொறியை எடுத்து இந்த கதை பண்ணோம். ஸோ அப்படிதான் இந்த கதை உருவாச்சு sir.
Sir Vijay sir, Vijay sir, என் இனிய பொன்னிலாவே படத்துல இடம்பெறுமா இல்லை இங்க மட்டும் காட்டப்பட்டதா? அதுக்கு முறைப்படி அனுமதி வாங்கி யூஸ் பண்ணீங்களா? அது மொத்த டீட்டெயில் சொல்லுங்க சார். ஏன்னா அதை பத்தி ஒரு கேஸ் இருக்கு இல்லையா?
அது வந்து முறையாக இளையராஜா சார்கிட்ட இருந்து வாங்கி பண்ணோம். அதுக்கு பிறகு வந்து சரிகமா தான் அதனுடைய அவங்க ஓனர்னு சொல்லிட்டு அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது நாங்கள் சரிகமா கிட்ட பேசி அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்து அதை வாங்கியாச்சு. இப்போது தேட்டரில் என் இனிய பொன்னிலாவை நீங்கள் பார்க்கலாம்.
சார், தமிழ்ல மாத்திரம் இல்லை, இந்தியா லெவலில் அதிக படங்களை தயாரிக்கிறது வந்து வேல்ஸா இருக்கு. ஆனால் சமீப கால தமிழ் சினிமா வந்து போன வருஷம் 7 படம் 6 படம் தான் ஓடி இருக்காங்க. இந்த வருஷம் கம்மி, ஓடிடி விற்கல, சேட்டலைட் விற்கல, நிறைய பிரச்சனை, கேரளாவில் வந்து ஸ்ட்ரைக் அப்படிலாம் இருக்கு. ஒரு தயாரிப்பாளராக சொல்லுங்க, தமிழ் சினிமா எப்படி இருக்கு, என்னென்ன சவால்களை ரொம்ப சந்திக்கீங்க, என்னென்ன பிரச்சனைகள்?
தமிழ் சினிமா வந்து நல்லா முறையில் கரெக்டாக பண்ணால் நல்லா வரும். அதை சிலர் வந்து தவறாக பண்ணிடுறாங்க, அதனால் மாட்டிக்கிறாங்க. அதை வந்து கரெக்டாக ஒரு சினிமாவை சினிமாவாக எடுத்து பார்த்து பண்ணாக்கா நிச்சயமாக வெற்றி பெறும். நமக்கு ரொம்ப முக்கியம் வந்து கண்டென்ட் தான். கண்டென்ட் நல்லா இருந்தால் நிச்சயமாக அது வெற்றி பெறும்.
சார், சார், VTV 2 எப்போ எதிர்பார்க்கலாம்?
VTV 2 இப்போதைக்கு இல்லை.
பிடிகே பார்ட் 2 தான் இப்போதைக்கு இல்லை. ஏன்னா வேற நிறைய பார்ட் 2 இருக்கு, அதை கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ணுவோம்.
ஜியோ சார், உங்க லுக் வந்து பயங்கர ஸ்மார்ட்டா இருக்கு. ஜிப்சி மாதிரியே.
Thank you.
ஜிப்சி செகண்ட் பார்ட் ஏதாவது போயிட்டு இருக்கா?
இல்லை, இந்த லுக்கு வந்து it's actually வேலை இல்லாமல் இருக்கிற லுக் இது.
ராசிகண்ணா மேம், ராசிகண்ணா மேம், நல்லா நீங்க பார்க்கறதுக்கு ஹாலிவுட் ஹீரோயின் மாதிரி இருக்கீங்க. இன்னமும் தமிழ்லையும் ஹிந்திலையுமே சுத்திட்டு இருக்காங்கிற ஃபீலிங் ஏதாவது இருக்கா? ஏன்னா ஏதோ வாய்ப்பு வந்ததா ஹாலிவுட் சைட்ல இருந்து? நீங்க நடந்து வரப்ப பார்த்து நானே மறந்துட்டேன்.
You look like a Hollywood actress. அந்த மாதிரி ஹாலிவுட் ஃபிலிம் எதுவும் வரலையா?
ராசிக்கண்ணாவை பார்த்து
வரல சார், நான் வெயிட் பண்றேன். பண்ணணும், ஆனா பண்ணணும். Thank you.
நன்றி.
இங்க கோயின்சிடென்ஸாவே வந்து அகத்தியா அண்ட் சப்தம் ரெண்டுமே வந்து ஒரே நாள்ல ரிலீஸ் ஆகுது. ரெண்டுக்குமே வந்து ஈக்குவலான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு. ரெண்டுமே ஹாண்டட் அண்ட் மித்தாலஜி அந்த மாதிரியான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இது யோசிச்சிங்களா? இதை பத்தி எதுவும் போயிட்டு இருக்கா உங்களோட தாட் ப்ராசஸ் எதுவும்?
யார்கிட்ட?
Anyone can answer.
நானா சார்? ரெண்டு படமும் ஜெயிக்கட்டுங்க. ஏன்னா ரெண்டு படமும் ஜெயிக்கட்டும். அவரு நல்ல டைரக்டர் வந்து அறிவழகன். அவர் ஈரம்னு ஒரு படம் எடுத்திருந்தாரு. ஸோ நிச்சயமா ஒரு டெக்னிக்கலாக நிறைய எடுத்திருப்பாரு. அண்ட் நிச்சயமா ரெண்டு படமும் ஜெயிக்கட்டும். அண்ட் ஸோ எங்கள் படம் இன்னும் கொஞ்சம் நல்லா கலெக்ஷன் பண்ணணும்னு வேண்டிக்கிறோம்.
ஓகே.
Pa Vijay sir, actually இந்த படத்தோட அந்த ட்ரெய்லர்லயே நிறைய விஷயங்கள் வந்து சொல்ற மாதிரி இருந்துச்சு. நீங்க இதுக்கு இன்ஸ்பிரேஷனா ஏதாவது புக் இருக்கா? இல்ல இப்ப சொல்லனாலும் ஓகே, எனிதிங் ரொம்ப இம்பார்ட்டன்டான புக் பிஹைண்ட்ல இருக்கா?
இல்லை, இப்போ சார் ஒருத்தர் கேட்ட மாதிரி தான், இது திருமூலர் சம்பந்தப்பட்ட விஷயமானு கேட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் எழுதினது தான். திருமூலரும் அருணகிரிநாதர் எழுதின சில புத்தகங்கள், அதில் இருக்கிற குறிப்புகள். ஸோ இதுதான், இதை வச்சு தான் நம்ம அதை உருவாக்குனது.
தீபக் சார், அவருக்கு ஒரு கேள்வி சார். சினிமாட்டோகிராஃபி வந்து ரொம்ப ட்ரீமியா இருக்கு, நிறைய லேயர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன சவால் இருந்தது உங்களுக்கு இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபியில்?
ஆக்சுவலாக எனக்கு என்னன்னா சார், நம்ம நிறைய படம் பீரியட் பார்த்துருப்போம். நானே வந்து ரெஃபரன்ஸ்க்கு நிறைய பீரியட் ஃபிலிம்ஸ்லாம் நம்ம தமிழ் படங்கள்லையும் வந்திருக்கோம், இங்கிலீஷ்லேயும் வந்திருக்கோம். எனக்கு இதில் ஆக்சுவலாக டோனெல்லாம் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப பேஸ்ல இருந்தே ரொம்ப டிசிப்ளினாக நம்ம நிறைய கலர்ஸ் அவாய்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பீரியட் போர்ஷன்ல நாங்கள் மோஸ்ட் ஆஃப் ப்ளூவை டோட்டலாக கட் பண்ணிட்டோம் சார். அதனால தான் எனக்கு ஃபைனலாக டோன் பண்ணும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கு கொடுக்க முடிஞ்சது பீரியட் போர்ஷனில். இன்னொன்று வந்து நிறைய ப்ளூ மேட்ல ஷூட் பண்ணோம். ப்ளூ மேட்னா நம்ம ஜஸ்ட்டு ப்ளூ மேட்ல ஷூட் பண்ணிட்டு அப்படியே நம்ம போஸ்ட்ல கொடுத்துட்டா ஒரு பேக்ரவுண்ட் வச்சிருவாங்க, அப்படி கிடையாது. நம்ம வந்து டோட்டலாக அந்த பேக்ரவுண்ட்ல அந்த எண்ட் லேயர் வரைக்கும் என்ன வருதுன்ட்டு ரீட் பண்ணிட்டு இந்த ஃபோர் கிரவுண்ட் லைட் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து நாளைக்கு அந்த ப்ளூ மேட்டை நம்ம ரீப்ளேஸ் பண்ணும்போது அந்த லைவ்னஸ் கிடைக்கும். அது கன்ஃபார்மாக அந்த படத்துல நம்ம வந்து ஆடியன்ஸாக ஒரு விஷுவலாக ஒரு 100% ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். அதே மாதிரி சார் ஒருத்தர் கேட்டார் ரொம்ப பிரைட்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஹாரர் சீக்வன்ஸ் ஃபுல்லாகவே ரொம்ப ஹாண்டடாக தான் இருக்கும், ரொம்ப டார்க் அது மாதிரி தான் இருக்கும். நாங்கள் எதுவுமே அதை இப்போ நீங்கள் பார்த்த இதில் ரிவீல் பண்ணல. நீங்கள் 27 படம் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்கும் சார் கண்டிப்பாக.
ஜியோ சார், இல்ல வேலை வெட்டியே இல்லைன்றீங்க, லுக்கு சூப்பரா வருதுன்னு சொன்னீங்க. கதை சொல்றதுக்கு யாரும் வரது இல்லையா உங்ககிட்ட?
ஆமா, கதை சொல்றதுக்கு வரது அப்படிலாம் இல்லைங்க. ஏன் கதை சொல்றதுக்கு வரது இல்லை, ஏன் சொல்ல மாட்டாங்க? இவ்வளோ டைரக்டர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு எந்த ஆக்டரும் வந்து இவ்வளோ புது டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணதில்ல. I think அந்த பெருமை எனக்கு தான் போய் சேரும். அண்ட் நிச்சயமா நான் இப்போ நம்ம பிளாக் படத்தோட டைரக்டரோட ஒரு படம் பண்றோம். அதுவும் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். அண்ட் அது இல்லாமல் சூப்பர் குட்டுக்கு ஒரு படம் பண்ணுறோம். அண்ட் அது இல்லாமல் இன்னொரு ஃபிலிம் இப்போது நாங்கள் வந்து ரிலீஸ் ஆகணும், ஒரு காமெடி படம் பண்ணியிருக்கோம்.
நானும் ஒரு டைரக்டர் அமைச்சிருக்கேன்.
ஆமாம், அவரும் ஒரு சந்தோஷ்னு ஒரு டைரக்டர் அமைச்சிருக்காரு. ஸோ இந்த படம்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த கலெக்ஷன்லாம் போனதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி, சரி பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எங்களோட கதையை கேட்டு அதை முடிவு பண்ணலான்னு இருக்கோம்.
ஓகே.
என்னது எது?
இல்ல இல்ல, அது சஸ்பென்ஸ். அது அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Suspense. Thank you, thank you.